ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபாவுடைய அற்புதங்கள், ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு அப்படின்னு வந்து இன்றைய பதிவானது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சென்ற வாரமே நம்ம வந்து ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு கேட்க முடியலன்னு சொல்லி அநேகமான மக்கள் வந்து வருத்தப்பட்டீங்க இல்லையா? இன்று நமக்கு ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு நானுமே கூட ரொம்ப ஆவலோட இருக்கேங்க. அதோட இன்று வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள அற்புதமான தகவல் சொல்ல போறேன். அதாவது ஷீரடிக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன், என்னை பத்திரமா நம்பிக்கையான ஒருத்தவங்க வந்து கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போ இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். ஆமாங்க, ரொம்ப அற்புதமான தகவலோட தான் இந்த பதிவானதை கொடுக்க வந்திருக்கேன். அதனால பதிவை முழுமையாக பாருங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு. ஷீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். சாயப்பா, இந்த வாரம் எங்க எல்லோருக்கும் என்ன சத்திய வாக்கா கொடுக்க போறீங்க? ஆவலோட காத்து கொண்டிருக்கிறோம். 15ஆம் அத்தியாயம் வந்திருக்குங்க. பாகம் வந்து 138. இந்த அத்தியாயத்தின் மூலமாக பாபா நமக்கு கூறுவது, உமது விருந்தினருக்கு சர்க்கரை முழுமையாக நிறைத்த தேநீரை கொடுப்பீர் அப்படின்னு பாபா வந்து சொல்வார். இன்று நமக்கு இப்படி ஒரு அத்தியாயம் கொடுத்தது எனக்கு ரொம்ப மெய்சிலிர்ப்பா இருக்கு. ஏன்னா நான் இன்று சொல்லக்கூடிய வீடியோ பதிவிற்கும் இந்த சத்திய வாக்குக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அது என்னன்னு பார்ப்போமா? எப்படி தொடர்பு அப்படின்னா, இந்த அத்தியாயத்துல நம்ம படிச்சோம்ல, இந்த அத்தியாயத்துல சோல்கர் அப்படின்ற ஒருத்தர் வந்து அவர் ஒரு வேண்டுதல் வைப்பார். பாபா கிட்ட வந்து வேண்டுதல் வைப்பார். என்னன்னா, எனக்கு வந்து சரியான உத்தியோகம் வந்து அமையல, எனக்கு வந்து நிரந்தர வருமானம் இல்லை, என் குடும்பத்துல வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம் பாபா, எனக்கு ஒரு நல்ல வேலை, நிரந்தரமான வேலை வந்து ஒரு நல்ல ஒரு சம்பளத்துல வந்து எனக்கு வேலை அமைஞ்சிருச்சு அப்படின்னா நான் கட்டாயமா நான் வந்து ஷீரடிக்கு வந்து உங்களை பார்க்கறேன் அப்படின்னு வந்து அவர் வேண்டுதல் வைப்பாரு. ஒரு சில நாட்கள்லயே அவருக்கு வந்து நல்ல வேலை வந்து கிடைச்சிரும். அதே சமயம் வந்து அவர் வாங்கக்கூடிய சம்பளமானது அவங்க குடும்ப செலவுக்கு அப்படியே சரியா போயிடும். அதையும் தாண்டி ஷீரடிக்கு போகணும் அப்படின்னா நிறைய பணம் வேணும் இல்லையா? அப்போ அந்த காலத்துல சொல்றேன், நிறைய பணம் வேணும் அப்படின்னும் போது நம்மளுடைய சாப்பாட்டு செலவை கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணணும், அதுல இருந்து மீதம் பிடிச்சு நம்ம பணம் எடுத்து வச்சிருந்து நம்ம ஷீரடிக்கு போகணும் அப்படின்னு வந்து சோல்கர் அவர்கள் முடிவு பண்ணுவாரு. அதாவது அவர் வந்து ரொம்ப விரும்பி டீ குடிப்பாரு. அந்த டீல வந்து போடக்கூடிய அந்த சர்க்கரை இருக்கு பாருங்க, அந்த சர்க்கரை இல்லாம அவர் டீ குடிப்பாரு. ஏன்னா நம்ம சர்க்கரை பணம் கொடுத்து வாங்கணும் இல்லையா? அதற்காக வேண்டி அந்த சர்க்கரை வாங்குறதுக்காக வைத்திருந்த அந்த பணத்தை எல்லாம் சேகரித்து அவர் வந்து ஷீரடிக்கு போறதுக்காக ஆயத்தமாவார். ஒரு வழியா பணம் அவருக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து ஷீரடிக்கு போகணும் அப்படின்னு வந்து முடிவெடுப்பார். அங்க போய் பாபாவை பார்த்து நன்றி சொல்லிட்டு நம்ம வந்து பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி அவர் ஷீரடிக்கு போவார். அங்க போனதும் நல்ல அற்புதமான தரிசனம். பாபாவை பார்த்துட்டு கிளம்புற நேரத்துக்கு பாபா சொல்வாரு, அவருக்கு நிறைய சக்கரை போட்டு ஒரு தேநீர் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்வார். இவர் சக்கரை போடாம தேநீர் இத்தனை நாட்கள் குடிச்சிட்டு வந்தது இவருக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனா அது பாபாவுக்கும் தெரியும். நீ என்னை பார்க்க வரணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் நீ தியாகம் பண்ணி அதில் சேர்த்து வச்சிருந்த பணத்துல தானே நீ என்னை வந்து பார்த்த அப்படின்னு பாபாவுடைய முழு ஆசீர்வாதம் சொல்கிறதுக்கு கிடைக்கும். அதாவது இந்த அத்தியாயத்தை நம்ம முழுமையா படிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பல கேள்விகளுக்கு விடை தரும். அதாவது நல்ல வேலை அமையணும், நல்ல சம்பளம் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் பாபா வந்து நமக்கு ஒரு சத்திய வாக்கா கொடுத்து இந்த அத்தியாயத்தை படிங்க, இனி என்னை முழுசா நம்பினா உனக்கான நிச்சயமா நீ என்ன கேட்குறியோ அதை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. சரி, நீ ஷீரடிக்கு வரணும்னு நினைக்கிறியா? சரி, உன்னுடைய ஆசபாசமா நினைக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நீ தியாகம் பண்ணாலும் நான் உன்னை சீக்கிரமா ஷீரடிக்கு அழைப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதே சமயம் இன்னொரு ஒரு விஷயமா இருக்கு தெரியுமா, நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நிறைவேறிடுச்சு அப்படின்னா நான் ஷீரடிக்கு வந்தேன் அப்படின்னா உங்களால முடிஞ்சது ஒரு இனிப்பு கல்கண்டோ சர்க்கரையோ இல்ல லட்டோ இந்த மாதிரி வாங்கி கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். இவ்வளோ அற்புதமான நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில இன்றைய அத்தியாயம் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நான் சொல்ல போற தகவலும் இந்த அத்தியாயத்துல வந்த சத்திய வாக்கும் எப்படி உண்மைன்னு சொல்றேன்னா, அதாவது நீங்கள் ஷீரடிக்கு போகணும்னு நினைக்கிறேன், நல்ல ஒரு பத்திரமா என்னை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர அளவுக்கு வந்து நம்பிக்கையான ஆள் இருந்தால் ஒரு யாத்ரா மூலமாக போனோம் அப்படின்னா நல்லா எல்லா இடத்தையும் வந்து சுற்றி பார்த்துட்டு வர முடியும். அதே சமயம் குறைந்த கட்டணமாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்காக தான் இந்த பதிவை நான் வந்து கொடுக்க வந்திருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி பாபா வந்து ஷீரடிக்கு அழைக்கிற விதமாகவே வந்து இன்னைக்கு சத்தியவாக்கும் கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப மிக்கவே மகிழ்ச்சியா இருக்கு. சரி, இப்போ நம்ம வந்து அந்த யாத்ரா யார் மூலியமா எப்படி கூப்பிட்டு போறாங்க அப்படின்றத வந்து பார்ப்போமா? அப்புறம் பாபாவும் சச்சரித புத்தகமுமே ஒன்று தான். பாபா வந்து இதில் நித்தம் நித்தம் வாசம் செய்கிறாரு அப்படின்னு நான் சொல்வேன் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு மெய்சிலிருப்பான ஒரு அற்புதமும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதனால வீடியோ பதிவை முழுமையா பாருங்க. அநேகமாக நீங்கள் வந்து யூடியூப் வாயிலாக அவர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாபாவை பற்றி நிறைய அற்புதமான தகவல் எல்லாமே அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ணா மூலியமாக தான் எனக்கு இந்த தகவல் வந்து தெரிய வந்துச்சு. இங்கே தமிழ்நாட்டில இருந்து சாய் சரவணன் அண்ணா மூலமாக ஒரு யாத்ரா ஒன்று ஷீரடிக்கு கிளம்ப இருக்குங்க. அங்கே ஷீரடியில ஐம்பெரும் விழாவாக அங்கே கொண்டாடப்பட இருக்குங்க. வருகின்ற செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த யாத்திரையானது தமிழ்நாட்டில இருந்து ஷீரடிக்கு கிளம்புறாங்க. அங்க ஷீரடியில ஐம்பெரும் விழா ஒன்று நடக்க இருக்குங்க. அதாவது அந்த விழாவின் முக்கியத்துவமே என்னன்னா, ஒரு 3 நாட்கள் தொடர்ந்து ஞானேஸ்வரி என்ற புத்தகம் வந்து வெளியிடப்பட இருக்கு. இரண்டாவது நாளா நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய மக்கள் அனைவரும் சேர்ந்து பாபாவை அழகா பல்லக்கில் வைத்து ஊர்கோலமாக நம்ம அழைத்து சென்று மிகப்பெரிய ஒரு விழாவும் வந்து நடக்க இருக்கு. மூன்றாவது நாள் ரொம்ப ரொம்ப தனி சிறப்பான ஒரு நிகழ்ச்சிங்க. அதாவது 1008 தீபங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல 1008 தீபங்கள் துவாரகமாயின் வாசல்ல ஏற்றப்பட இருக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அனைவரின் சார்பாக. இப்பேற்பட்ட இந்த விழாவில் நமக்கு கலந்துக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதுவும் நம்ம சாய் சரவணன் அண்ணா மூலியமா வந்து நம்மளை அழகாக கூட்டிட்டு போய் இந்த விழாவை எல்லாமே கண்குளிர பார்க்க வச்சு பாபாவோட முழு ஆசீர்வாதமும் தரிசனமும் கொடுக்க வச்சு உங்களை அழகாக கூட்டிட்டு வந்து வீட்டில் விட்டுருவாரு அப்படின்னு சொன்னா எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் இல்லையா அது.
நாம சாதாரணமாக ஷீரடிக்கு போகணும் வரணும் அப்படின்னாலும் அந்த ட்ரெயினில் போகணும் அப்படின்னாலே குறைஞ்சது ஒரு 6000 7000க்கு மேலே ஆகும்.
ஆனால் ஷீரடியில் நீங்கள் தங்கக்கூடிய அந்த 3 நாட்களுக்குமே தங்கும் இருப்பிடம், அதோடு உங்களுக்கு சாப்பாடு, இது எல்லாமே அவங்களே வந்து பார்த்துக்கிறாங்க. ரொம்ப அருமையான முறையில் இந்த ஏற்பாடினை செய்திருக்கிறாரு சாய் சரவணன் அண்ணன்.
செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இங்கே சென்னையிலேருந்து கிளம்புறாங்க. 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ஷீரடிக்கு சென்றடைந்து விடலாம். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அன்று 14ஆம் தேதி வந்து ஞானேஸ்வர் புத்தகம் வெளியீட்டு விழா இருக்கு. திங்களன்று பல்லக்கு ஊர்வலம் இருக்கு. செவ்வாய்க்கிழமை அன்று தான் துவாரகமாய் வாசலில 1008 தீபங்களை கொண்டு ஏற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு விழா வந்து நடக்க இருக்கு. அதன் பிறகு புதன்கிழமை 17ஆம் தேதி கிளம்பி 18ஆம் தேதி நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். இப்போ திடீர்னு கேட்குறவங்களுக்கு ஆசையா இருக்கலாம். அதே சமயம் வந்து ஒரு 6 நாட்கள் சொல்றியம்மா, குழந்தைங்களாம் இருக்காங்களே, இவங்களெல்லாம் விட்டுட்டு நாங்கள் எப்படி போயிட்டு வர்றது அப்படின்னு வந்து நினைப்பீங்க. நீங்க நினைக்கிறது எனக்கு புரியாம இல்லை. ஆனா அதே சமயம் வந்து அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த ஒரு நாள்லயாவது நாங்க கலந்துக்கலாமா, இல்ல பல்லக்கு ஊர்வத்திலேயாவது நாங்க கலந்துக்கலாமா அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அதற்குமே இதுல வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம சாய் பிரவீனா சகோதரி வந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இந்த குழுவில் வந்து இருக்காங்க. நல்லபடியாக உங்களை அழகாக கூட்டு போய் பத்திரமா கூட்டிட்டு வந்துருவாங்க. அவங்க நான் பொறுப்பு சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சாய் பிரவீனாவுடைய அவங்களுடைய நம்பர் வந்து நான் கீழே ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் முன்பதிவு செய்யணும். ஏன்னா நானே இந்த வீடியோ பதிவானது ரொம்ப லேட்டாக கொடுக்குறேங்க, நாள் இல்லை. அதனால நீங்கள் அதனால ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கூடிய விரைவில் சீக்கிரமாக நம்ம வந்து முன்பதிவுகள் கொடுக்கணும். அதனால வேண்டி இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு மிக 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 குறைந்த கட்டணங்க. ஒரு 7500ல கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் வந்து ஷீரடியிலே உங்களை அழகாக சாப்பாடு எல்லாமே கொடுத்து பத்திரமா கூட்டிட்டு வந்து விட போறாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய விஷயம். மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு புனித செயலை செய்யக்கூடிய சாய் சரவணன் அண்ணா அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனல் வாயிலா யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு நீங்க இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாக்கியமும் சந்தோஷமும் எனக்கு ரொம்ப நிறைவான ஒரு திருப்தியானதும் இருக்கும். அதனால இந்த அற்புதமான தகவல் வந்து நான் இன்று வியாழக்கிழமை என்று உங்களுக்கு சொல்லி ஷீரடிக்கு போகணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கமா அப்படின்னா இந்த அற்புதமான வாய்ப்பை தவற விடாதீங்க அப்படின்னு தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
பாபாவுடைய ரொம்ப அற்புதமான ஒரு மிராக்கள் பார்த்துட்டு போவோமா. பாபாவுக்கு வந்து அனிதா சகோதரி வந்து செம்பருத்தி பூ வந்து பாபாவுடைய பாதத்துக்கு கீழே வச்சுருக்காங்க. அவருடைய கால் பாதம் போலவே அந்த பூவில் ஒரு அழகாக ஒரு வடிவமைப்பு தெரியுது பாருங்கள். அவர் எப்படி கால் போட்டுட்டு அமர்ந்திருப்பாரோ ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு, அப்படி ஒரு அமைப்பு பார்க்கவே ரொம்ப மெய்சிலிர்ப்பாக இருந்துச்சு. ஓம் சாய்ராம்.
ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதமான ஒரு நிகழ்வு தான். அந்த நிகழ்வுக்குள்ள எவ்வளோ ஒரு சூட்சமா பாபா வந்து அவங்களிடம் வந்து அவ்வளோ அழகாக விளையாடி இருக்காரு, எல்லா விஷயத்தையும் வந்து தெரிய வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப அற்புதமா இருந்தது. அதாவது சகோதரி வந்து பாபா வழிபாடு செய்ய ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து நம்ம சச்சரிதம் வாங்கி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசாசியாக அவங்க வந்து ஷீரடியிலேருந்து சச்சரித புத்தகம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்ததும் சகோதரி வந்து தொடர்ந்து பாராயணம் செய்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து மாசமாகறாங்க, நல்லபடியாக அவங்க குழந்தையும் பிறந்துருச்சுங்க. இது மிகப்பெரிய ஒரு இடைவெளி இல்லையா? அதனால என்ன பண்ணாங்க, சச்சரிதம் படிக்கிறதையே விட்டுட்டாங்க. அதாவது நேரம் இருக்காது இல்லையா, குழந்தைய பார்த்துக்கிறது செய்யுது, இதுக்கே நமக்கு சரியா இருக்கும். பூஜை அறை பக்கம் இவங்க அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
குழந்தை பிறந்திருக்குங்க, பேர் வைக்க போறாங்க. அப்போதான் வந்து பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து சுத்தம் செய்யறதுக்கு இவங்க செய்ய முடியல, இவங்களோட அக்கா வந்திருக்காங்க வீட்டுக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, பூஜை அறையெல்லாம் அவங்க வந்து ஒரு பக்கம் சுத்தம் செய்துட்டு இருக்காங்க. செய்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ஒரு இடத்துல இருந்து கேட்குறாங்க, அவங்க பக்கத்து ரூம்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இந்த புக்கு வேணுமா, இந்த படம் வேணுமா, இது இங்கே வைக்கட்டுமா வேண்டாமான்னு இவங்க அக்கா இங்கேருந்து கேட்க, அவங்க இதை வச்சுக்கோ, இதை எடுத்துரு அப்படின்னு அவங்க அங்கேருந்து சொல்ல, இப்படியே வந்து மாறி மாறி இவங்க பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஒரு வழியாக இவங்க பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து முடிச்சுட்டாங்க. குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுங்க. மறுநாள் இவங்க எதாச்சா பூஜை அறைக்கு போகிறாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சச்சரிதம் எடுத்து படிச்சு நம்ம வந்து படிப்போம் அப்படின்னு சொல்லி பூஜை அறையை போய் தேடுறாங்க. சச்சரிதம் புத்தகம் இல்லை. இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஃபுல்லாகவே இவங்க தேடி பார்த்துட்டாங்க, சச்சரிதம் புத்தகம் இல்லை. இவங்களுக்கு வந்து ஓன்னு அமர்ந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பாபா நீங்கள் என்னை விட்டு போயிட்டீங்களா, எங்கே போனீங்க எங்கே போனீங்கன்னு ஒரே அழ. உடனே அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீ சச்சரிதம் புக்கு வந்து இந்த குப்பையோட குப்பையாக தூக்கி எதனா போட்டுட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அது அவ்வளோ பெரிய புக்கு, நான் அதை கண்ணில் கூட பார்க்கல, அதை எப்படி நான் எடுத்து குப்பையில் போடுவேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் இங்கே வச்சேனே, வச்ச பொருள் வந்து காணுமே சொல்லி சகோதரி வந்து அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து அவங்க கணவர் சொல்கிறாரு, என்னன்னா நீ வந்து அழாத, நான் வேணா இன்னொரு புக் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கி தரேன் அப்படின்றாரு. இல்லை இல்லை, இது வந்து நான் ரொம்ப ஆசை ஆசையாக ஷீரடியிலேருந்து வாங்கிட்டு வந்தது, எனக்கு இந்த புக்கு எப்படி என்னை விட்டு போகும், அப்போ என்னை விட்டு பாபா போயிட்டாரா, அதெல்லாம் கிடையாது, எனக்கு பாபா எனக்கு அவரா எப்படி போனாரோ அவர் அவரே வரணும், நான் வந்து புதுசாக வாங்க மாட்டேன், எனக்கு அதே புக்கு தான் எனக்கு வேணும் அப்படின்னு இவங்க வந்து ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, பிடிவாதமாகவும் இருக்கிறாங்க. இவங்க அழத்தை நிறுத்தவே மாட்டுறாங்க. அவங்க கணவர் வந்து நீயாச்சு உன்னோட பாபாவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இவங்க வந்து ஒரே சண்டை போடுறாங்க, ஏன் பாபா என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, நான் வந்து உங்களுக்கு கவனிக்கவே இல்லையா, பாப்பா வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கவனிக்கலன்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கோவப்படுறீங்களா, அதனாலதான் வந்து என்னை விட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் பாபா கிட்ட சொல்லி புலம்புறாங்க. இவங்களுக்கு வந்து சச்சரிதம் படிக்காமலும் இருக்க முடியல, இன்னொன்று புதுசாக வாங்கவும் மனசு வரல. இவங்க வந்து பாபாவை பார்க்கும்போதெல்லாம் கேட்குறாங்க, நீங்கள் என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, என்னை விட்டு போயிட்டீங்களேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு மனசே கேட்கல. ஒரு பக்கம் இன்னொன்று புதுசாக ஆர்டர் போட்டலான்னு நினைக்கிறாங்க, இருந்தாலும் இவங்களுக்கு மனசே வரமாட்டேங்குது. அப்போ நான் வச்சிருந்த புத்தகம் எங்கே போச்சு அப்படின்னு இவங்களுக்கு வந்து மனசே விட்டு போச்சு. சரி பாபா, நீங்கள் எப்போ என்கிட்ட வரீங்களோ வாங்க, ஆனால் நீங்கள் என்னை விட்டுட்டு போகல, என் வீட்டை விட்டு போகலை அப்படின்னு மட்டும் எனக்கு தோணுது. ஆனால் நீங்கள் எப்போ என் கண்ணில் படுறீங்களோ, எப்போ நீங்கள் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிறீங்களோ அப்போ என் கண்ணில் படுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சகோதரியும் விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் 2 வாரம் ஒரு மாதமும் ஆயிடுச்சுங்க. இவங்க எதிர்ச்சியாக ஒரு நாள் வந்து பூஜை அறைக்கு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு பூஜை அறையெல்லாம் இவங்க சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் பண்ணிட்டு தீபம் ஏற்றுறதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ எதிர்ச்சியாக ஒரு ஃபோட்டோ பிரேமுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி தோணுது. என்னது இதுன்னு சாதாரண அப்படி கையை வச்சு எடுத்தா சச்சரிதம். சகோதரிக்கு வந்து சொல்ல வார்த்தையே இல்லை, கண் கலங்குது. பாபா நீங்கள் என்னை வந்துட்டீங்க வந்துட்டீங்க, என்னை தேடி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. அப்போ வந்து இவங்க மனசார வந்து பாபா கிட்ட நன்றி சொன்னாங்களாம். பாபா நீங்கள் என்கிட்ட விளையாடுனீங்களா, என்கிட்ட டெஸ்ட் வச்சிங்களா, நான் உங்களை மறந்துட்டேன்னு சொல்லி தானே என்னை இந்த அளவுக்கு என்னை கஷ்டப்படுத்துறீங்க, நான் உங்களை மறக்கலாம் இல்லை, பாப்பா வந்தாலும் நான் உங்களை நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன் பாபா, அது எப்படி நான் உங்களை மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சச்சரித்தை மாரோடு அணைச்சிக்கிட்டு ஒரே கண்ணீர் மல்க சாயப்பாவுக்கு இவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மாத காலம் ஏன் இவங்களை தவிக்க விட்டார் பாபா அப்படின்னா, நீ என்ன நினைக்கிறியா இல்லையா, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் வழிபாடு செய்தோம், அதோட மறந்துட்டு ஏதோ சச்சரிதம் புக்குன்னு ஆசையாக வாங்குறீங்க, வாங்கிட்டு படிக்காம அப்படியே தூக்கி ஏதாவது ஓரமாக வச்சிடறீங்களா இல்லையான்னு பாபா அவங்கள டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் சகோதரி மூலமா நமக்கு பாபா வந்து சொல்லக்கூடிய அற்புதமான வாக்கும் கூட. முடிஞ்ச வரைக்கும் ஒரு அத்தியாயமாவது படிங்க, இல்லை ஒரு பேஜாவது சச்சரிதம் படிங்க. பாபா சச்சரிதம் புத்தகத்துல நிதர்சனமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அற்புதமான கற்பக விருட்சமாகவும் ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு மூலமாக நமக்கு வந்து எவ்வளோ அற்புதங்கள் பாபா நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு இல்லையா. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் சச்சரிதம் படிங்க. தினம் ஒரு பேஜ் அந்த மாதிரியாவது படிச்சுட்டே வாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் எண்ணற்ற பல மாற்றங்கள் பாபா வந்து உங்களுக்கு அருள்வார். இன்றைய பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.